ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அறியப்படாத தமிழகம் தொ. பரமசிவன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிறைய வீடியோவில் வந்து சொல்லியாச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நம்ம தமிழர்கள் வந்து நம்மளோட வேர்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, நம்ம யூஸ் பண்ணுற அந்த சமையல் பொருட்கள்லேருந்து, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, அப்புறம் வந்து நம்ம உறவு பெயர்கள், அப்புறம் வந்து நம்ம பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, யார் மூலியமாக இந்த தமிழர்களுக்குள்ளே வந்துச்சு சில விஷயம்லாம் அப்படின்றது தான் வந்து முழுக்க முழுக்க இருக்கும். சும்மா மட்டும் ஒரு விஷயமா இல்லாமல் அதோட சான்று இப்போ எங்கெங்கெல்லாம் இருக்குது, எந்தெந்த பாடல்கள் அதெல்லாம் வந்திருக்கு, அந்த இந்த திருவள்ளுவர், அந்த திருவள்ளுவர் அவங்க எழுதினது சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரி வந்து எல்லா விஷயத்துக்குமே அந்த சான்றுமே வந்து இதில் இருக்கும். கல்வெட்டு சான்றும் அந்த குறிப்பு இதில் வந்து இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 ஒரு 3000 வருஷத்துக்கு மேலே வரலாறு வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும். இதுதான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா. இப்போ இந்த புத்தகத்தில் வந்து இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, அந்த பிச்சை எடுக்கிறது அப்படின்றது. ஸோ இந்த பிச்சை எடுக்கிறதுன்றது தமிழகத்தில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா, அது யாரால் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு, அதை எப்படி வந்து நம்மலாம் வந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படின்றதா இது. அப்படின்னா பிச்சை எடுக்கிற வழக்கமே வந்து தமிழகத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு வேற ஒரு சமயம் மூலியமாக தான் நம்ம தமிழகத்துக்கு வந்து வந்துச்சு. அது மாதிரி முத முத வந்து ஆண்கள் தான் பிச்சை எடுத்தாங்க, பெண்கள் தான் வந்து பிச்சை வந்து போடுவாங்க. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிச்சை எடுக்க வரதை பார்த்துட்டு பெண்கள் வந்து அதை பிச்சை போடாமல் வந்து கதவை மூடிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து ஆடையே இல்லாமல் ஆண்கள் வந்து பிச்சை கேட்டிருக்காங்க அப்படின்றத வரலாறுலாம் வந்து இங்கே இருக்குது. அதுதான் நம்ம இப்போ வந்து பேச போகிறோம். பிச்சை கருதப்பட்டது. முகத்தில் சோகம் இலையோட பல்லை காட்டியும் தாழ்மொழிகளை சொல்லியும் கைவிரித்து நீட்டியும் பிச்சை எடுத்தல் மிக கேவலமான செயலாக தமிழ் சமூக அமைப்பில் கருதப்பட்டது. கேட்க வாயில்லாத பசுவிற்கு தண்ணீர் கேட்டு பிச்சை எடுப்பதும் கேவலமானது என்கிறார் திருவள்ளுவர். இன்றும் கூட பிச்சைக்கார பயல் பிச்சை எடுக்கப்போ என்று தொடர்கள் வசையாக பயன்படுத்தப்படுகின்றன. இரவலர் என்பது சங்க இலக்கியத்தில் ஏழையரான கலைஞர்களை குறிக்கவே வைத்துள்ளது. இரவலர் என்பது சங்க இலக்கியத்தில் ஏழையரான கலைஞர்களை குறிக்கவே வந்துள்ளது. ஏனென்றால் எதுவுமின்றி பிச்சை எடுத்தல் என்ற வழக்கம் தமிழ்நாட்டில் இருந்ததாக தெரியவில்லை. சமண மதத்தின் துறவிகள் மூலமாகவே இவ்வழக்கம் பரவியிருக்க வேண்டும். சமண மத கருத்துக்களை அறிந்த திருவள்ளுவர் தான் பிச்சை என்ற வடசொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லாக இரத்தல் என்பதை பயன்படுத்துகிறார். முற்றும் துறந்த துறவிகள் பசித்த போது பிச்சை எடுப்பதை தான் சமண மதம் அனுமதித்தது அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறதுன்றது வந்து தமிழ் சமூகத்தில் இல்லவே இல்லை. சமண மதம் தான் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை அலோவ் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து அதை ஒத்துக்கிட்டு அதை யாருமே, ஏன்னா அந்த துறவிகளாக போயிருப்பாங்களே, எதுவுமே வந்து கல்யாணம்லாம் எதுவுமே பண்ணாமல் துறவிகளாக போனவங்களுக்கு வந்து பிச்சை எடுக்கிறத வந்து அவங்க வந்து அனுமதிச்சிருக்காங்க. அவங்க தான் முத முத அந்த சமண மதம் தான் வந்து அந்த பிச்சை எடுக்கிறத அனுமதிச்சிருக்காங்க. தமிழ் சமூகத்தில் வந்து பிச்சை எடுக்கிறதுன்னு வந்து இருந்ததே இல்லை. அதை தான் இவங்க சொல்கிறாங்க. அதுமாதிரி திருவள்ளுவர் தான் வந்து அந்த பிச்சை எடுத்தல், அது வந்து பிச்சை என்பது அந்த வடச்சொல்லு. ஸோ தமிழ் சொல் வந்து அந்த இரத்தல் அப்படின்றத வந்து உருவாக்குனாங்க அப்படின்றாங்க. பௌத்த மத துறவிகளும் பிச்சை ஏற்று வாழ்ந்தனர். கௌதம புத்தரும் பிச்சை ஏற்று உண்டிருந்தார்.
வறுமை காரணமாக பிச்சை ஏற்று உண்ணும் நிலைக்கு வந்த யாரும் அதை தாம் பிறந்து வளர்ந்த ஊரில் செய்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறவங்க யாருமே வந்து அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு தமிழ் சமூகத்துக்கு வந்து தெரியும். அதனால் யாருமே வந்து அவங்களோட பிறந்து வளர்ந்த ஊரில் வந்து பண்ணுறதே இல்லை, வேறு ஊருக்கு தான் போய் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஊர்லேயே வந்து இப்போ நிறைய பேர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ரொம்ப வழி இல்லை, காசு இல்லை, உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து நம்ம ஊரோ இல்லை நம்ம தெருவை சார்ந்தவங்களே இருக்க மாட்டாங்க, வேறு ஊருக்காரங்களாக இருப்பாங்க, இல்லாட்டி வேறு தெருவு சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா பிச்சை எடுக்கிறது வந்து ஒரு மானக்கேடான விஷயன்றது வந்து தமிழ் சமூகத்தோடய வந்தனால அதை வந்து ரொம்ப அந்த ஏரியாலே பண்ணால் அந்த ஊர்லேயே பண்ணால் அது நமக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் வெளியூர்லேருந்து வராங்க. அதே மாதிரி அதுக்கு தான் வந்து சில பேர் வந்து பரதேசின்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. ஒவ்வொரு ஊரிலும் முகமறியாத தூரத்து ஊரிலிருந்து வந்தவர்களே பிச்சை எடுப்பது வழக்கம். இவர்களை குறிக்கவே பரதேசி, பிற தேசம் அல்லது பிற பகுதியைச் சேர்ந்தவர் பரதேசி என்பர் என்ற சொல் உருவாகியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரதேசி என்ற சொல் வந்து இந்த பிச்சை எடுக்கிறதுல இருந்தா வந்து உருவாகுது அப்படின்றாங்க. பரதேசின்றது முதன்முறையாக பிச்சை எடுப்பதை நிறுவன ரீதியாக சமண மதமே அங்கீகரித்தது. அம்மதமே நால்வகை தானங்களில் ஒன்றாக அன்னதானத்தையும் ஆக்கியது. ஆடையில்லாத சமண துறவிகள் பிச்சை கேட்டு வரும்போது பெண்கள் கதவை அடைத்து கொண்டு வீட்டிற்குள் ஓடியுள்ளனர். ஸோ அந்த சமண மதம் தான் வந்து அந்த பிச்சை எடுக்கிறத வந்து அதுதான் வந்து ஒத்துக்குச்சு. அதேமே வந்து அவங்க சமண மதத்தில் தான் வந்து அந்த ஆடை இல்லாமல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிச்சை கேட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் ஆடையே இல்லைன்னு அதை பார்த்து வந்து பெண்கள் வந்து பயந்துக்கிட்டு கதவை மூடினதா வரலாறு இதில் இருக்குது அப்படின்றாங்க. சமண மதத்தை சாய்ந்தெழுந்த சைவ மதமும் பிச்சை என்ற கோட்பாட்டை பின்னர் ஓரளவு ஏற்றுக்கொண்டது. சிவபெரும் சமண பௌத்த மத துறவிகள் வெந்த உணவை மட்டுமே பிச்சை ஏற்றனர். பிச்சை ஏற்பது ஆணாக இருந்தாலும் பிச்சையிடும் பணி பெண்களுக்கு உரியதாகவே அமைந்திருந்தது. மணிமேகலை காட்டும் அமுத சுரபி எனும் பாத்திரத்தில் ஆதிரை என்னும் பெண்ணே முதலில் சோற்று பிச்சை இடுகிறாள். பெண்ணின் கையினால் பிச்சை பெறுவதால் பிச்சைக்கு மாதுரகம் என்ற வடமொழி பெயரையும் இட்டு அழைத்தனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதுரகம் அப்படின்ற ஒரு பேருமே வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வந்து இருந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் தான் வந்து பிச்சை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஆண்கள் தான் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்றதுமே இங்கே வரலாறு இருக்குது. பழங்குடி மக்களிடத்தில் பிச்சை எடுக்கும் வழக்கம் இல்லை. சமத்துவமற்ற நாகரிகமடைந்த சமூகங்களில் மட்டும் பிச்சை எடுக்கும் வழக்கம் தோன்றியிருக்கிறது. எல்லா வகையான உற்பத்தி உறவுகளிலிருந்தும் விலகி நின்ற துறவிகளுக்கு அது தேவையாக இருந்ததனால் சமயங்களின் வளர்ச்சியோடு பிச்சை எடுக்கும் வழக்கத்துக்கு சமய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பிச்சை புகுந்த கதை இதுதான். ஸோ அந்த சமண மதம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை அனுமதிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க இதில் வந்து நிறைய துறவிகள் இருப்பாங்க. அவங்க வந்து மக்கள் சார்ந்து எந்த வேலையுமே பார்க்காம, மக்கள் சார்ந்து எந்த குடும்பங்களிலுமே இல்லாமல் துறவிகளை போகிறனால அவங்களுக்கு வந்து அந்த பிச்சை எடுக்கிறது வந்து தேவைப்படுறதா இருந்திருக்கு. அதனால தான் அவங்க அனுமதிச்சிருக்காங்க. அங்கேருந்தா ஒன்று ஒன்றா வந்திருக்கு. ஆண்கள் தான் மொத மொத பிச்சை எடுத்திருக்காங்க, பெண்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிச்சை போட்டிருக்காங்க. மொத மொத வந்து பிச்சை எடுக்க ஆண்கள் வந்து வரும்போது பெண்கள்லாம் பயந்துக்கிட்டு கதவை மூடியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வந்து பிச்சை எடுக்க வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வரலாறாக இருந்திருக்கு. ஸோ இந்த புக்கை வந்து இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ இந்த புக்கை வந்து பரமசிவன் அவர்கள் எழுதியிருக்காரு. நிறைய இலக்கியவாதிகள் வந்து இந்த புக்கை வந்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிச்ச வந்து எஸ்ரா அவர்களுமே வந்து இந்த புத்தகத்தை வந்து தமிழர்கள் எல்லாமே படிங்க, நம்மளோட வேர்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்றது எல்லாமே தெரியும். அதுமாதிரி நம்ம உழவு பழக்கங்கள்லேருந்து அதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு, அதுமாதிரி நம்ம விளையாடுற அந்த பல்லாங்குழிக்கு ஒரு கதை இருக்கும் இங்கே. அது மாதிரி வந்து இந்த மாமா மச்சான் அந்த உறவு முறைகளுக்கு வந்து கதை இருக்கும், எந்த வார்த்தையிலேருந்து எந்த வார்த்தை வந்ததுன்னு, பிரியாணி எங்கேருந்து வந்ததுன்றது இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு ஒரு மதமும் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, அது மாதிரி வந்து ஹோட்டல் வந்து யார் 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 வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணால், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹோட்டல் நடத்துறதுக்கு வந்து எந்தெந்த சாதியினருக்கெல்லாம் வந்து பர்மிஷன் கிடச்சிது, விடுதலைக்கு அப்புறம் வந்து தான் எல்லா சாதியினருக்குமே வந்து ஹோட்டல் நடத்துறதுக்காக பர்மிஷன் கிடச்சிது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். சும்மா இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் அதுக்கான சான்றுகள், கல்வெட்டுகள் எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் இருக்கும். ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த புக்கும் படிங்க. இது ஒரு 100 ரூபாய் இந்த புக்கு, படித்து பாருங்கள், நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்குது, கற்றுக்கலாம். நன்றி.